வணக்கம். குறுந்தொகையிலிருந்து ஒரு பாடல். இந்த பாடல் குறிஞ்சித்திணை பாடல். பாடியவர் தேவகுலத்தார். தலைவன் அவனுடைய தலைவியை தினமும் வந்து சந்திக்கிறான். ஆனா திருமணம் பண்ணிக்கிறதுல மட்டும் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறான். அதனால தோழி தலைவி கிட்ட அவனை திட்டி பேசுறா. ஏன் உன்னுடைய தலைவன் திருமணம் பண்றதுல காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி தலைவனை பழிச்சு பேசுறா, திட்டுறா. அதுக்கு தலைவி பதில் சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த பாடல் தலைவி கூற்று பாடல். பாடல்: நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவு இன்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே. இந்த பாடலினுடைய பொருள், குறிஞ்சி பூல இருக்கக்கூடிய தேனை தேனீக்கள் தேடி எடுத்துட்டு போய் சேகரிக்கும். அப்படிப்பட்ட வளமான மலைநாட்டுக்கு சொந்தக்காரன் தலைவன். அவனோடு நான் கொண்ட காதல், அந்த நட்பு எப்படிப்பட்டது தெரியுமா? நிலத்தை விட பெருசு, வானத்தை விட உயரமானது, கடலை விட ஆழமானது. அதனால தலைவனை திட்டாத அப்படின்னு தலைவி தோழிக்கிட்ட சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நன்றி.